பெற்ற விளையாடம்பற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் என்ன வெளிப்படுத்து வாசிக்கிறோம் இன்னும் பரிசுத்தமாகட்டும் ஆகட்டும் என்று சொன்னது போல மாறட்டும் ஏனென்றால் பரிசுத்தர் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தெய்வனை தரிசிப்பதில்லை ஒன்று தசம் ஐந்து இருபத்தி மூணுலேயே சமாதானத்தின் தெய்வம் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார்கள் உங்க ஆத்மா சரீரம் முழுவதும் உங்களுடைய கத்தராக வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக எழுதியிருக்கிறது ஸ்தோத்திரம் அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும் ஒரு பெரிய இரும்பு தொழிற்சாலையில ஒரு மனிதர் சுற்றி பார்க்க மின் வைத்து பெரிய பெரிய போயிருந்த வெட்டும் போது கம்பியை வெட்ட முடியல ஏன்னு பார்த்து அதுல துரு இருந்தது உடனே ஒரு வேதிவினை பொருள் ஒரு ஆசிட் மாதிரி ஒன்றை விட்டு அந்த தூவல்லாம் நீக்கிற பிற்பாடு வெட்டினார்கள் எவ்வளவு பெரிய பாலத்தை வெட்டி தூர் எடுத்த போது அந்த துரு இருந்த இடத்துல அது வெட்ட முடியல ஆச்சரியம் பாத்தீங்களா ரோசு பாருங்க ஆண்டவர் நோக்கத்தோடு நம்ம தெரிந்து கொண்டார் நோக்கத்தோடு நம்ம திட்டத்தோடு நம்ம தெரிந்து கொண்டார் ஆனால் சில நேரம் ஆண்டவர் நம்ம பயன்படுத்த முடியல ஏன் தெரியுமா தேவனுக்கு பிரியம் இல்லாத சில பாவங்கள் இருந்ததுனால அவர் பயன்படுத்ததை விட்டு விட்டார் சவுல் பாருங்க ஒரு நோக்கத்தோடு தெரிந்து கொண்டார் கழுதை தேடி போற மனுஷனை ராஜாவா மாற்றினார் ஆனால் பாவங்கள் வந்தபோது சவுலை புறக்கணித்து தாவிதை தெரிந்து கொண்டார்

என்னை தாங்கு முடிச்சு சுத்த ஒரு உணர்த்து நான் தீர்க்க தீர்க்கதரிசி நம்ம ஒரு ஜபத்தில் உணர்த்தப்பட வேண்டும் ஒரு ஆராதனையில் உணர்த்தப்பட வேண்டும் ஒரு வார்த்தையை கத்தர் பேசும்போது உணர்த்த வேண்டும் கேட்டார் என்னை மன்னிச்சிருங்கப்பா நாள வாசிக்கும் போது யூ சோப்பினாத என்னை சுத்திகரியும் அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்கிறார் கதை தாவிதை பிரசுத்தமாக்கினான் என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று சொன்னார் தாவிதை பயன்படுத்தினார் ஆண்டவர் நல்லவர் உங்களையும் வாசி உதிப்பார் ஆண்டவற்றை கேளுங்க பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அறிக்கை செய்து விட்டுவிடுகிறான் இறக்கம் வருவான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து பனிரெண்டு அல்ல பத்து அதில் வாசிக்கிறோம் சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும் நிலைவரமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் கேளுங்க அவர் பரிசுத்தப்படுத்துவார் ஒன்னியோவாரில் வாசிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் இருக்க சுத்திகரிக்கும் பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று ஆண்டவர் சொன்னாரே ஹாலை லூயா நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும்